மருத்துவத்துல ஒரு புதிய சகாப்தம் பிறந்துட்டு இருக்கு. செயற்கை நுண்ணறிவு, அதாவது ஏஐ, மருத்துவத்துறையையே மாத்தி அமைக்க சக்தி கொண்டது. ஏஐ அடிப்படையிலான கருவிகள், தொழில்நுட்பங்கள் நோய்கள் கண்டுபிடிக்க, சிகிச்சை அளிக்க, மருத்துவமனைகளை நிர்வகிக்க இப்போவே பயன்படுத்தப்படுது. இது மருத்துவர்களுக்கு நோயாளிகளுக்கு சிறந்த சிகிச்சை அளிக்க உதவுது. ஏஐயோட வளர்ச்சி மருத்துவத்துல புது சாத்திய கூறுகளை உருவாக்கி இருக்கு. ஏஐ அல்காரிதம் மிகப்பெரிய அளவுல தரவுகளை பகுப்பாய்வு செஞ்சு நோய்கள் கண்டுபிடிச்சு சிகிச்சை முறைகளை தனிப்பயனாக்கி மருத்துவ பிழைகளை குறைக்குது. இது நோயாளிகளுக்கு சிறந்த சிகிச்சை முறைகளை வழங்கவும் மருத்துவ செலவுகளை குறைக்கவும் உதவுது. ஏஐயோட பயன்பாடு மருத்துவத்துல பரவலா வந்துட்டு இருக்கு. ரேடியாலஜி, புற்றுநோயியல், கார்டியாலஜி, நரம்பியல் போன்ற பல மருத்துவ துறைகள்ல ஏஐ அடிப்படையிலான கருவிகள் பயன்படுத்தப்படுது. இது மருத்துவர்களுக்கு நோயாளிகளுக்கு சிறந்த சிகிச்சையை வழங்க உதவுது. ஏஐயோட முக்கியமான பயன்பாடுகள்ல ஒண்ணு நோய்கள் கண்டுபிடிக்கிறது. ஏஐ அல்காரிதம் மருத்துவ படங்கள், மருத்துவ பரிசோதனைகள், மரபணு தரவுகள் போன்றவற்றை பகுப்பாய்வு செஞ்சு நோய்கள் கண்டுபிடிக்க முடியும். இது மருத்துவர்களுக்கு துல்லியமான நோய் கண்டறிதலை செய்ய உதவுது. ஏஐயோட மற்றொரு முக்கிய பயன்பாடு தனிப்பயனாக்கப்பட்ட சிகிச்சை. ஏஐ அல்காரிதம் நோயாளிகளோட மருத்துவ வரலாறு, மரபணு தரவுகள், வாழ்க்கை முறை போன்றவற்றை பகுப்பாய்வு செஞ்சு அவங்களுக்கு மிகவும் பொருத்தமான சிகிச்சை முறைகளை பரிந்துரைக்குது. இது நோயாளிகளுக்கு சிறந்த சிகிச்சை முடிவுகளை அடைய உதவுது. ஏஐயோட பயன்பாடு நோய்கள் கண்டுபிடிச்சு சிகிச்சை அளிக்கிறதுல புரட்சியை ஏற்படுத்தி இருக்கு. இது மருத்துவர்களுக்கு நோயாளிகளுக்கு சிறந்த சிகிச்சையை வழங்க உதவுது. ஏஐ மருத்துவமனைகள் மருத்துவமனைகளோட செயல்பாட்டு செயல்திறனை மேம்படுத்தவும் பயன்படுத்தலாம். ஏஐ அல்காரிதம் நோயாளி சேர்க்கை, படுக்கை ஒதுக்கீடு, மருத்துவ பொருட்கள் மேலாண்மை போன்ற பணிகளை மேம்படுத்தலாம். இது மருத்துவமனைகளோட செயல்திறனை மேம்படுத்தவும் செலவுகளை குறைக்கவும் உதவுது. ஏஐ மருத்துவ பணியாளர்களோட பணிகளை தானியங்குபடுத்தவும் பயன்படுத்தலாம். ஏஐ அடிப்படையிலான மென்பொருள் மருத்துவ குறிப்புகளை உருவாக்குதல், மருந்துகளை ஆர்டர் செய்தல், மருத்துவ பரிசோதனைகளை திட்டமிடுதல் போன்ற பணிகளை தானியங்குபடுத்தலாம். இது மருத்துவ பணியாளர்களுக்கு அதிக நேரத்தை நோயாளிக்கு சிகிச்சையளிக்கிறதுல கவனம் செலுத்த உதவுது. ஏஐயோட பயன்பாடு மருத்துவமனைகள் மருத்துவமனைகளோட செயல்பாட்டு செயல்திறனை மேம்படுத்துது. இது மருத்துவ செலவுகளை குறைக்கவும் மருத்துவ பணியாளர்களுக்கு அதிக நேரத்தை நோயாளிகளுக்கு சிகிச்சை அளிக்கிறதுல கவனம் செலுத்தவும் உதவுது.